வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் கொத்தவரங்காயில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். அப்போ நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் நமக்கு இருக்கும்போது நம்மளுடைய உடல்நலத்தை ஆரோக்கியமாக பராமரிக்குங்க. கொத்தவரங்காயும் அது மாதிரி தான் வளமான அளவு நம்மளுடைய உடலுக்கு வேண்டிய அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்களை கொண்டு இருக்கு. வாரத்தில் ஒரு தடவையாவது கொத்தவரங்காயை நம்மளுடைய உணவுகளை சமைத்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிறைய மருத்துவ நன்மைகள் நமக்கு கிடைக்கும். இப்போ நார் சத்து கொத்தவரங்காயில் இருக்கிறதுல தேவையில்லாத கொலஸ்ட்ரால்களை வந்து குறைக்கும், செரிமானத்தை ஆரோக்கியமாக வைக்கும். கொத்தவரங்காயில் போதுமான அளவுக்கு நமக்கு வேண்டிய புரதச்சத்துக்கள், கார்போஹைட்ரேட்டுகள், தாதுக்கள் இது எல்லாமே இருக்குது. தாதுக்கள் அப்படின்னா மெக்னீசியம், இது மாதிரி நிறைய ஊட்டச்சத்துக்களும் இருக்குது. இவை அனைத்தும் ஒன்று சேர்ந்து கொத்தவரங்காய் நமக்கு அளிக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய், இந்த நோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு தொடர்ந்து நம்மளுடைய உணவுகளை கொத்தவரங்காய் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இப்போ பார்த்தோம்னா ரத்த சோகை ஏற்படுவதற்கான காரணம் இரும்புச்சத்து குறைபாடு தான். இரும்புச்சத்து குறையும் பொழுது ரத்த சிகப்பு அணுக்கள், அந்த ரெட் பிளட் செல்ஸ் வந்து குறைய ஆரம்பிக்கும். ரெட் பிளட் செல்ஸ் குறையும் பொழுது அதில் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபினுடைய எண்ணிக்கை வந்து குறைய ஆரம்பிக்கும். ஹீமோகுளோபின் தான் நம்ம உடல் உறுப்புகளுக்கு ஆக்சிஜனை சப்ளை பண்ணுது. ஸோ அப்படிப்பட்ட ஹீமோகுளோபின் குறையும் பொழுது போதுமான ஆக்சிஜன் கிடைக்காதால மயக்கம், தலைவலி, குமட்டல், வாந்தி, உடல் சோர்வு, உடல் பலவீனம், உடல் வலி, கவனமின்மை, இந்த மாதிரி நிறைய ரத்த சோகைக்கான நோய் அறிகுறிகள் நமக்கு தோன்றுங்க. ஸோ இந்த மாதிரி இல்லாமல் நம்மளுடைய உடல் வந்து கவனமின்மையெல்லாம் இல்லாமல் சுறுசுறுப்பாக செயல்படணும்னா போதிய அளவுக்கு ஆக்சிஜனை பெறுவதற்கு இரும்புச்சத்து வளமான நிறைந்திருக்கக்கூடிய கொத்தவரங்காய் நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். இதனால் ரத்த சிகப்பணுக்கள் போதுமான அளவுக்கு உங்களுக்கு உற்பத்தி ஆகும். ரத்த சிகப்பணுக்கள்லேருந்து ரத்த புரதமான ஹீமோகுளோபின் போதுமான அளவுக்கு ஆக்சிஜன் சப்ளை கொடுத்து ரத்த சோகை பிரச்சனை உங்களை விடுபட வச்சிடும். ஸோ இதுக்காக தான் நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த ரத்த சோகை பிரச்சனை விடுபடுவதற்கு தொடர்ந்து உங்களுடைய உணவுகளை கொத்தவரங்காய் எடுத்துக்கொள்ளணும். நோய் எதிர்ப்பு சக்தி திறனை வந்து அதிகரித்துக் கொள்வதற்கு கொத்தவரங்காய் எடுத்துக்கலாம். இப்போல்லாம் நமக்கு வந்து நிறைய நோய்கள் வந்து அட்டாக் ஆகுது அப்படின்னு நமக்கே தெரியும். சாதாரணமாக நமக்கு இருக்கக்கூடிய நோய்கள் கூட கூடிய சீக்கிரத்திலேயே வந்து சரியாக மாற்றிருக்கு, அதுவுமே நமக்கு தெரியும். ஸோ இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி திறன் வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கிறது தான். அந்த இம்யூன் பவர் வந்து லோவாக இருக்கிறதால தான் இப்படிலாம் ஏற்படுது. அப்போ அந்த இம்யூன் பவரை நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கணும், நோய் எதிர்ப்பு சக்தி திறனை அதிகப்படுத்திக்கணும் அப்படின்னா நாம என்ன பண்ணுறோம் அப்படின்னா கொத்தவரங்காயை நம்மளுடைய உணவுகள் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இதில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகமாக இருக்குது. ஸோ இதனால் நமக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி திறன் அதிகப்படுத்தப்படும். நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களான சளி, காய்ச்சல், இருமல், தலைவலி இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நம்ம குணப்படுத்திக் கொள்ளலாம். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளுமே நம்ம வராமல் தடுத்துக் கொள்ளலாம். அப்போ எப்படிப்பட்ட கிருமிகளாலும் நமக்கு நோய்கள் ஏற்படாமல் பாதுகாக்கிறது நம்மளுடைய நோய் எதிர்ப்பு திறன் தான். ஸோ அந்த நோய் எதிர்ப்பு திறனை அதிகப்படுத்துகிறது கொத்தவரங்காய் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா எந்த நோய்களிலிருந்துமே உங்களை பாதுகாக்கக்கூடிய அந்த தன்மையை நீங்கள் வந்து பெறுவீங்க. சரும நலம் மேம்படுவதற்கு கொத்தவரங்காயை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். நமது சருமம் அப்படின்ற அந்த வெளிப்புற தோல் அது வந்து நம்மளுடைய உடலை பாதுகாப்பது, நமக்கு ஒரு தோற்றத்தையும் தருது. ஸோ அந்த சருமத்தை வந்து சுருக்கம் ஏற்படாமல் எந்த விதமான சரும தொற்று பாதிப்புகளும் இல்லாமல் பாதுகாத்துக்கிறதுக்கு கொத்தவரங்காய் எடுத்துக்கொள்ளலாம். கொத்தவரங்காயில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வேதிப்பொருட்கள் சேதமடைந்த திசுக்களை சருமத்திலிருந்து நீக்கும். அதாவது டெட் செல்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து ரிமூவ் பண்ணிடும். இறந்த செல்கள் அகற்றப்படும் பொழுது நம்மளுடைய முகத்தில் இருக்கக்கூடிய கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள், முகப்பருக்கள், வயதான சுருங்கிய தோலமைப்பு, கோடு கரைகள் கொண்ட மாசு மறுவான சர்மம், இது எதுவுமே உங்களுக்கு வந்து இருக்காதுங்க. மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சர்மம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இதுக்கு நம்மளோட சர்மத்தில் இருக்கக்கூடிய அந்த இறந்த செல்களை நம்ம அகற்றணும் அப்படின்றதுக்காக தான் தொடர்ந்து கொத்தவரங்காய் எடுத்துக்கிட்டோம்னா அந்த செல்கள் வந்து உங்களுக்கு அகற்றப்பட்டுவிடும். புதுசு புதுசாக செல்கள் வந்து உங்களுக்கு புத்துணர்ச்சியாக வந்து பார்த்தோம்னா செல்கள் உருவாக ஆரம்பிக்கும். சருமத்தில் கோலோஜன் உற்பத்தி மேம்படுத்தப்பட்டு ரத்த ஓட்டம் போதுமான அளவுக்கு இருக்கிறதால சர்மம் எப்போதுமே நீரேற்றமாக இருக்கும். இதனால் சரும நல்லா மேம்படுவதற்கெல்லாம் நீங்கள் கொத்தவரங்காய் வந்து எடுத்துக்கொள்ளலாம். மலச்சிக்கல் பிரச்சனைகள் வந்து விடுபடுவதற்கு நீங்கள் கொத்தவரங்காய் பிரச்சனை எடுத்துக்கலாங்க. ஒரு சிலருக்கு வயிற்றில் வந்து உணவை செரிப்பதற்கு இருக்கக்கூடிய அந்த செரிமான அமிலங்களினுடைய சமநிலை சீர்கெடுவதால் சாப்பிடக்கூடிய உணவுகளை செரிமானம் செய்வதில் பிரச்சனை ஏற்பட்டு மலச்சிக்கல் உண்டாகும். கொத்தவரங்காயில் நார் சத்து அதிகம் இருக்குது. ஸோ இப்படிப்பட்டவங்க தினமும் உணவுகளில் கொத்தவரங்காய் பொரியல், கூட்டு போன்றவற்றை சேர்த்து சாப்பிடும்போது மலச்சிக்கல் பிரச்சனை அவங்களுக்கு வந்து தீர்ந்துவிடும். அப்போ அவங்களுடைய செரிமான மண்டலத்தை அவங்க ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம். அப்போ தொடர்ந்து நம்ம நார் சத்து வளமான அளவில் இருந்திருக்கக்கூடிய கொத்தவரங்காய் எடுத்துக்கொள்ளும் போது நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் செரிமானமாகும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்படும். ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் நமக்கு குடல்களிலிருந்து வெளியேற்றப்பட்டுவிடும். நமக்கு சீரற்ற குடல் இயக்கமோ, கடுமையான மலச்சிக்கலோ, வயிற்று வலியோ இது மாதிரி எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஸோ தொடர்ந்து செரிமான மண்டலத்தை மேம்படுத்திக் கொள்வதற்கும் செரிமானம் சார்ந்த மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகள் வந்து விடுபடுவதற்கும் கொத்தவரங்காய் எடுத்துக்கலாம். இதய நோய்களிலிருந்து விடுபட்டு இதயத்தை பன்மடங்கு பலம் பெற வைக்கிறதுக்கு கொத்தவரங்காய் எடுத்துக்கலாம். இதய நோய்கள் மற்றும் இதயம் தொடர்பான பாதிப்புகள் கொண்டவர்கள் இயற்கை உணவுகளான பழங்கள் மற்றும் காய்கறிகளை அதிகமாக வந்து எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ அந்த வகையில் கொத்தவரங்காய் உங்களுடைய இதயத்துக்கு நன்மை பண்ணும். கொத்தவரங்காயில் நார் சத்து இருக்கிறதால இதை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள் அகற்றப்படும். ரத்த நாளங்களில் மேலும் கெட்ட கொழுப்புகள் படியாமல் பாதுகாத்துக் கொள்ளப்படும். இதயத்திற்கு வேண்டிய நல்ல கொழுப்புகளை மட்டுமே அதிகரித்து இதயத்திற்கு தேவையில்லாத அந்த கெட்ட கொழுப்புகளை கொத்தவரங்காய் அகற்றிவிடும். இதனால் ரத்த நாளங்கள் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்துக்கு வந்து பாய ஆரம்பிக்கும். இதயத்துக்கு வேண்டிய ரத்த ஓட்டம் போதுமான அளவு கிடைக்கிறதால இதயம் வந்து பன்மடங்கு பலம் பெறும். இதய துடிப்பும் சீராக இருக்கும். மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுதல், இதய தசைகள் வலுவிழந்து போதல் போன்ற எந்த பக்க விளைவுகளுமே உங்களுக்கு வந்து ஏற்படாது. ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் நன்மைகளை பெற்று நலமோடு இருக்கணும்னா வாரத்தில் ஒரு தடவையாவது கொத்தவரங்காய் உங்களுடைய உணவுகள் எடுத்துக்கொள்ளும் போது இந்த நன்மைகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. ஸோ தொடர்ந்து இதை வந்து பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய அந்த வாய்ப்பை பெற்று நலமோடு வாழுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.